ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன சமையலோ? நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை ponnangani keerai sadham செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பிரண்டை ponnangani keerai sadham செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த சாதம் 2 கப், ponnangani keerai 1 கப், பிரண்டை 1 கப், புதினா இலை 1 கப், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 1, புளி சிறிதளவு, முழு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 4, பச்சை மிளகாய் 1, பூண்டு 5 பல், சிறிதாக நறுக்கிய இஞ்சி 1 துண்டு, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. பிரண்டை ponnangani keerai sadham செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து இது வந்து ஒரு கொடி மாதிரி வளரும். இது வந்து அதில் நார் நிறைய இருக்கும். அதனால என்ன செய்யணும்னா இந்த நாரை வந்து அப்படியே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதை எடுக்காமல் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப வாயில் என்ன நார் இது படும். அதே நேரத்தில் என்ன ஆகும்னா கசக்கு வேற இருக்கும். அதனால இது மாதிரி நான் என்ன செஞ்சுருக்கேன்னா அந்த பிரண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அப்படியே சைடில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது வீட்டில் பிரண்டை சட்னியோ பிரண்டை சாதமோ இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் எண்ணெயை விட்டுடலாம். அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, இதோட முழு ஜீரகம், இஞ்சி, பூண்டு, இதை அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃபயரில் வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாய் அதையும் இதில் சேர்த்துலாம். அதோட பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதுலேயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இது வந்து நல்லா குக் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை வந்து அரைச்சி நம்ம பேஸ்ட் ஆக்க போகிறோம். அதனால் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பிரண்டை வந்து நல்லா ஆல்மோஸ்ட் குக் ஆயாச்சு. இது நார்மலாக என்னென்னா, இந்த பிரண்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாமல் போட்டிங்கன்னா நாக்கு அரிக்கும். அதை க்ளீன் பண்ணாத விட நல்லா குக் பண்ணலன்னா நாக்கு வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் இதை வந்து பேஸ்ட் ஆக்கணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் புளியை சேர்த்துடலாம். அதோட மல்லி இலையை சேர்த்தாச்சு. அதோட புதினாவையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, இந்த உப்பையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த பிரண்டை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இதில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, பிரண்டை வந்து அரைச்சி சைடில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கு. அந்த பேன் நல்லா சூடானதுக்கு பிறகு வச்சிருக்கிற கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். இப்போ அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதே நேரத்தில் கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, காஞ்ச மிளகாவும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வச்சிருக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரையை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நல்லா குக் ஆயாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த பிரண்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் அந்த அரைச்சதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம வந்து சாதத்தை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இப்படி ரைஸை மிக்ஸ் பண்ணும்போது என்ன செய்யுங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பிரண்டையை ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் இப்படி வந்து தேவையான அளவு நீங்கள் ரைஸை சேர்த்துட்டு இன்னும் நீங்கள் பேஸ்ட் தேவைப்பட்டால் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு முட்டை தக்காளி முட்டையில் வந்து ஸ்கிராம்பிள் எக் மாதிரி பண்ணி அதை கூட இதில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டினா சிக்கன் கறிக்கு கூட இந்த பிரண்டை சாதம் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்மளுடைய பிரண்டை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். பிரண்டை ponnangani keerai sadham செய்முறை. முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் நல்லா சூடானதுக்கு பிறகு எண்ணெயை விட்டுட்டு, அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடலைப்பருப்பு, முழு ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அந்த பிரண்டையை சேர்த்து 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதோடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் 6லேருந்து 7 நிமிஷம் கழித்து புளி, மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை இலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அது வதங்கினதுக்கு பிறகு அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து சைடில் வச்சுருங்க. பிறகு இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேன் வந்து சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெயை விட்டு, அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. வறுத்த பிறகு வெங்காயத்தையும் சேர்த்து 3 நிமிஷம் வதக்கி எடுத்துருங்க. அது வதங்கினது பிறகு வெட்டி வச்சிருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கி எடுத்துருங்க. பிரண்டை பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது ஒரு 2 நிமிஷம் கழித்து கடைசியில் வேக வச்சிருக்க சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சூப்பரான சுவையான பிரண்டை ponnangani keerai sadham தயார். பிரண்டை ponnangani keerai sadham வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த பிரண்டை வந்து நல்லா லாங்காக குக் பண்ணணும். ரொம்ப நேரம் குக் பண்ணாதான் அந்த அரிப்பு வந்து போகும். நீங்கள் வந்து சும்மா லைட்டாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சாப்பிடாதீங்க, சாப்பிடவும் முடியாது. ஏன்னா தொண்டை அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பிரண்டையை சமைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சமைக்கணும். நல்லா க்ளீன் பண்ணணும். அந்த நேரத்தில் அந்த நாரெல்லாம் எடுக்கணும். எடுத்துட்டு நல்லா வதக்கி இது வந்து ப்ரௌன் கலர் ஆனாலும் பரவாயில்ல, ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து நல்லா இதுவே ப்ரொசீஜரில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும்.